நீங்க பாத்தீங்கன்னா நேற்று தினம் இன்றைக்கு கரூர் மாவட்டம் வாங்கல் என்ற இடத்துல முறைகேட மணல் அள்ளிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு 1000 லோடு மணல் 5 இடத்துல அள்ளுறாங்க. அதை அந்த பகுதியை சேர்ந்த ஒரு நல்ல மனிதர், ஏன் நீ இப்படி முறைகேடா மண் அள்ளுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் தம்பி, அவர் அம்மா எல்லாத்தையும் வெட்டப்பட்ட இடத்திலேயே அந்த நபர் உயிரிழந்துட்டார். நேற்றைய தினம் அவருடைய தம்பி உயிருக்கு போராடிட்டு இருக்கார். இப்படி மணல் கொள்ளை பகிரங்கமா அந்த ஆட்சியில் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு அங்க இருக்கிற மக்கள்லாம் சொல்றாங்க, அரசாங்கமே இதுக்கு உதவியா இருப்பது, அரசாங்கமே உதவியா இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, எச்சரிக்கிறோம். மக்களுடைய உயிர் விலை மதிக்க முடியாத உயிர். வேண்டுமென்றே திட்டமிட்டு மணல் கடத்துவதற்கு இந்த அரசாங்கம் துணை நின்றால் எதிர்காலத்தில் அதுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்பதை நேரத்தில் எச்சரிக்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த பகுதியில் இருக்கின்ற கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர், கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஆர்டிஓ, தாசில்தார், கிராம நிர்வாக அதிகாரி அத்தனை பேருக்கு தெரியாத மணல் அள்ளவே முடியாது. ஆக நீங்கள் கட்டுப்படுத்த தவறிய காரணத்தினால் அங்கு இருக்கின்ற ஒருவர் அந்த மணல் கொள்ளையை தடுக்க முற்பட்ட போது அவர் உயர் இன்றைக்கு போயிட்டது. இன்றைக்கு இந்த ஆட்சியில பார்த்தீங்கன்னா கசாப்பு கடையில் ஆடு வெட்டுற மாதிரி மனிதனுடைய உயிர்களை வாங்குகின்ற அரசாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட அரசாங்கம் நமக்கு தேவைங்களா?